தனுஷ் நயன்தாரா பிரச்சனை, 10 கோடி தர வேண்டும். நடிகை நயன்தாரா தன்னுடைய ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் திரைப்பட காட்சிகளை பயன்படுத்தியதற்காக தனுஷ் தன்னிடம் இழப்பீடு கேட்பதாக 3 பக்கத்திற்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது பற்றி சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலில் தான் எதற்காக கோபப்பட்டேன் என்று பேசியிருக்கிறார் நயன்தாரா. இதனைத் தொடர்ந்து தனுஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு விசாரணையில் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதில் இவர் சொன்னது, நயன்தாரா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதில் நான் செய்யும் செயல் எனக்கு சரி என்று தோன்றும் போது நான் ஏன் மற்றவர்களை பார்த்து பயப்பட வேண்டும்? இப்படி மோசமாக நடந்து கொண்டது என்னை மனதளவில் பாதித்தது. இவ்வளவு பெரிய நடிகர், ஏகப்பட்ட ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய தனுஷ் இப்படி ஒரு செயலை நிச்சயம் செய்ய வேண்டுமா? நாங்கள் சிறந்த நண்பர்களாகத்தான் இருந்தோம். இப்படி பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டு இருக்குதுங்க.